அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நம் வாழ்வியலோடு தொடர்புடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த சில விஷயங்களை நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீதிலிருந்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஹஸரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அபில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீதை அறிவிப்பு செய்கிறார்கள். இப்னு அபி ஷைபா என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. நபிகளும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், அலா அதுல்லுக்கும் அலா ஹைரி அஹ்லாக்கி அஹ்லி துன்யா வல் ஆஹிரா. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உலகத்திலும் நாளை மறுமையிலும் குணங்களிலேயே ஆகச் சிறந்த குணம் மிக்கவர் யார்? குணங்களிலேயே the best அப்படின்னு சொன்னால் எதை சொல்லலாம் அப்படிங்கிறத நான் சொல்லட்டுமா கேட்குறாங்க. நம்மள ஒவ்வொருத்தரும் நினச்சிட்டு இருக்கோம், நான் என்கிட்ட பொறுமை இருக்குது, எனவே என்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது, என்னிடத்துல சகிப்புத்தன்மை இருக்குது, என்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது, என்கிட்ட எதையுமே அலசு ஆராய்ந்து பொறும் நிதானமாக ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிற ஆற்றல் இருக்குது, குணம் இருக்குது, ஒரு நல்ல குணம் இருக்குது. அதே மாதிரி என்னிடத்துல வந்து எதையுமே வந்து ஒரு வெளிரங்கத்தோடு நுனிப்புல் மேய்வதை போன்று பார்க்கக்கூடிய பார்வையை விட ஆழமாக பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது, அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை கண்டறியக்கூடிய பார்வை இருக்குது, ஒரு நல்ல குணம் இருக்குது என்று சொல்லிக்கொள்கிறோம், நினச்சிக்கிறோம். இதுவெல்லாம் தனிப்பட்ட முறையில் சில சிறந்த குணங்கள் தான், மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குணங்களிலேயே ஆகச் சிறந்த குணம், துன்யாவிலும் அதுதான் சிறந்த குணம், ஆகிரத்திலும் அதுதான் சிறந்த குணம். அது என்ன என்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு சஹாபாக்களை பார்த்து பதில் சொல்லுகிறார்கள். நான் பின்னால் சொல்லக்கூடிய சில பண்புகள் எவரிடத்தில் இருக்கிறதோ அவரே குணங்களில் உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர். உண்மையிலேயே உள்ளபடியே ஆகச்சிறந்த குணம் அவரிடத்தில் இருக்கிறது. குணங்களின் பட்டியல் போட்டால், குணங்களை வரிசைப்படுத்தினால் நான் பின்னால் சொல்லக்கூடிய இந்த பண்புகள் தான் முதல் இடத்தில் இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன குணம்? வாருங்களேன் தெரிந்து கொள்வோம். நீங்களும் நானும் தெரிந்து கொண்டு இனிவரும் காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அதை கொஞ்சம் எடுப்பதற்கு முயற்சிப்போமே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் பாருங்கள், மன் அஃபா அம்மன் வலமஹு, எவரொருவர் தனக்கு அநீதம் செய்தவனை மன்னிக்கிறாரோ அது உயர்ந்த குணம். அது தனக்கு தீங்கிழைத்தவன், தனக்கு தொந்தரவு கொடுத்தவன், தனக்கு நோவு செய்தவன், தன்னை ஒரு கட்டத்திலே அவமானப்படுத்தியவர், தன்னுடைய பொருளை, தன்னுடைய காசை, தன்னுடைய சொத்தை சுருட்டி கொள்ள நினைத்தவர் அல்லது சுருட்டி கொண்டவர், ஏதோ ஒரு ரூபத்தில் அவரால் நமக்கு ஒரு இடைஞ்சல், ஒரு துன்பம், ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கும். அதையே மனதில் தேக்கி வைத்து கொண்டு எத்தனை நாள் தான் வாழ்வது?
பகையை அல்லது வெறுப்பை உள்ளத்தில் வைத்துக்கொண்டு எத்தனை நாள் தான் வாழ முடியும்? அந்த பகையும் வெறுப்பும் நமக்கு எதை சம்பாதித்து தரப்போகிறது? எதையும் இல்லை. மனம் திறந்து அந்த மனிதரை மன்னித்து விடுங்கள். அதைவிட அவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் வேற எதுவும் இல்லை. அதைவிட சிறந்த ஒரு குணம் உலகத்தில் வேற எதுவும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே இதுக்கு எக்கச்சக்கமான சான்றுகள் சொல்ல முடியும். நபிகளுக்கும் சத்திய இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் இடைஞ்சலாக துன்புறுத்தி கொண்டிருந்த பலரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கொடுத்து, அவர்களை பொது மன்னிப்பு கொடுத்து அவர்களை அவர்கள் போக்கில் விட்டார்கள். வரலாற்றின் பக்கங்களிலே அந்த மன்னிப்பை பெற்றவர்கள் நாயகத்தோடு ஒரு காலகட்டத்திலே நெருங்கிய உறவு கொண்டார்கள். இந்த இஸ்லாத்தினுடைய உயர்வுக்கும் இந்த இஸ்லாத்தினுடைய மேன்மைக்கும் அந்த பெருமக்களே காரணமாகி போனார்கள். எக்கச்சக்கமான சஹாபாக்களின் வரலாறு இருக்கிறது. எனவே நபிகள் சொல்கிறார்கள், தனக்கு யார் அநியாயம் செய்தாரோ, தனக்கு யார் துன்பத்தை கொடுத்தாரோ, தனக்கு யார் தொந்தரவை தந்தாரோ அவரை மன்னித்தல் இருக்கிறதே, இது குணங்களிலேயே உயர்ந்த குணம் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று. ரெண்டாவது சொன்னாங்க, வஅத்தா மன் ஹர்ரமஹு, தனக்கு யார் எதையும் தரவில்லையோ அவருக்கு இவர் கொடுக்கிறார். பொதுவாகவே நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது தெரியுமா? அவன் மகனுக்கு வந்து பத்திரிக்கை வச்சா நான் என் மகனுடைய பத்திரிக்கை போய் அங்கே கொண்டு வைப்பேன். அவன் வீடு பால் காய்ச்சி, அவன் வீடு கட்டி முடிச்சிருக்கான், கிரகப்பிரவேசம் வந்து கூப்பிட்டா நான் என் வீடு கட்டி முடிக்கும் போது அவனை நான் கூப்பிடுவேன். அங்கிருந்து வந்தால் ஓகே, நானும் அதை மாதிரி செய்வேன். அங்கிட்டிருந்து எதுவும் வரலையா, நானும் எதுவும் செய்ய மாட்டேன். நான் கஷ்டப்படும் பொழுது அவன் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணாம்னா அவனுக்கு ஒரு சிரமம் வரும்போது நானும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேன். ஆ நம்ம அவன் நல்லா இருக்கும்போது நம்ம என்ன கவனிக்கவா செஞ்சான்? அவன் நல்லா இருக்கும்போது வீடு கட்டும்போது நம்ம என்ன கூட கூப்பிடவா செஞ்சான்? நம்ம என்னத்துக்கு போட்டு அவனை கூப்பிடுறது, நம்ம எவனுக்கு என்னத்துக்கு போட்டு அவனை கவனிக்கிறது அப்படிங்கிறது தான் சராசரி மனிதர்களின் பார்வை. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உயர்ந்த குணத்தை சொல்லி சொல்லி கொண்டு இருக்காங்க. அந்த உயர்ந்த குணத்தினுடைய பட்டியலிலே பெருமானா சொல்கிறார்கள், ஒரு விஷயத்தை ஒருவர் கொடுக்கவில்லை, தடுத்து விட்டார், ஆனால் அவருக்கு நீங்கள் கொடுங்கள். அன்பை கொடுக்கவில்லை, தடுத்து விட்டார். அழைப்பு கொடுக்கவில்லை, தடுத்து விட்டார். மரியாதை ஒரு இடத்திலே தரவில்லை, தடுத்து விட்டார். நீங்கள் அவருக்கு அன்பு கொடுங்கள், மரியாதை கொடுங்கள், அவருக்கான அழைப்பை கொடுங்கள். இது உயர்ந்த குணம். அவரை போன்றே நீங்களும் நடந்து கொண்டால் உங்களுக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ரசூலுல்லாஹ்வுடைய கேள்வி இது. இது உயர்ந்த குணத்தில் இரண்டாவது. மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ வஸலஹு மன் கதஅஹு, உறவே வேண்டாம் என்று வெட்டி விட்டு விட்டார். ஆனால் இவர் போய் அவரை ஒட்டி சேர்ந்து கொண்டார்.
உறவே வேண்டாம், உனக்கும் எனக்குமான உறவே போச்சு, என் மௌத்தா போனாலும் கூட என்னுடைய தீதாரை நீ வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு உறவுக்காரர் உரிமைப்பட்டவர் வெட்டுகிறார். ஆனால் இவர், நீ வேணும் எனக்கு, நீ என் பங்காளி, நீ என் மாமா, நீ என் மச்சான், நீ எனக்கு உறவுக்காரன், என்னுடைய இரத்த பந்தம் நீ, என்னுடைய மனைவி வழி சொந்தம் நீ, உன்னையெல்லாம் விட்டுவிட முடியாது, நான் நீ வேண்டாம் என்று என்னை நீ ஒதுக்கினாலும் நான் உன்னோடு சேர்ந்துதான் இருப்பேன் என்று வழியே போய் சேர்ந்து கொள்கிறார். நீங்கள் கேட்கலாம், அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? அவங்க வேண்டான்னு வெட்டி விடுறாங்க, நம்ம போய் சேர்ந்துக்கிறது என்னது, எவ்வளோ பெரிய இது, என்னுடைய தன்மானத்துக்கு இழுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது தன்மானத்துக்கு இழுக்கு இல்லை, இறைவனின் உதவி உங்களுக்கு கிடைப்பதற்குரிய வாய்ப்பு. வேண்டாம் என்று உறவு என்று சொல்லக்கூடிய இடத்திலே வழியே போய் நீங்கள் சேர்ந்து கொள்வதற்கிறதே, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஜிப்ரயீலை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி தரப்போகிறான் என்ற அர்த்தம். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் சொன்னார், என்னுடைய காணொலிகளை பார்க்கக்கூடிய பல சகோதரர்கள் கேட்கிறார்கள், உறவை பற்றி பேசுங்கள், உறவை பற்றி சொல்லுங்கள் என்று. உங்கள் எல்லோருக்குமான செய்தியை சொல்கிறேன். நபிகளும் பெருமானார் இடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என் உறவுக்காரர்கள் பலர் என்னை அறுத்து விடுகிறார்கள், என்னை சேர்க்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். நான் அவர்களுக்கு வழியே போய் நன்மை செய்தாலும் என் முகத்திலே கரியை அள்ளி பூசுகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், என்னை ஓரவஞ்சகத்தோடு பார்க்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். நான் என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கலாம், அப்படியே பண்றாங்க, நீங்க நன்மை பண்ண போயும் அவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டா உங்களை அவமான உங்க உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி உங்களுடைய தன்மானத்தை சீர்குலைக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்களா, சரி சரி விட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலை. எப்படி தான் சொன்னாங்க, நீங்கள் சொல்வதில் உண்மை இருந்தால், நீங்க நன்மை செய்றீங்க, அவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டா உங்க மூஞ்சில கரியள்ளி பூசுறாங்க அப்படின்னு இருந்தால், நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் நன்மையை செய்து கொண்டே இருங்கள் உங்கள் உறவுகளுக்கு. அல்லாஹ் உங்களை ஜிப்ரஈலை கொண்டு பலப்படுத்துவான். ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் யார்? மலக்குகளின் தலைவர். அவர்களின் பேருதவி உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வேண்டான்னு ஒதுங்கி போனாலும் நீங்க சேர்த்துக்குங்கப்பா, நீங்க சேர்த்துக்குங்கப்பா. மலக்கின் உதவி உங்களுக்கு வேண்டும் என்று நினைக்கிறீர்களா மாட்டீர்களா? வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது உயர்ந்த குணங்க. யாருக்கு வரும்? எல்லாருக்கும் வராது. எல்லாரும் இப்படி நினைக்க மாட்டாங்கல்ல. ஆமாம் ஆமாம் சேரணும்னு நினச்சா வந்து சேர்ந்துக்கிட்டோம், இல்லைன்னா அவரே வே நினைக்கல நம்ம கூட சேரணுன்ட்டு, பின்ன நம்ம எதுக்கு போய் அங்கே வழியை போய் பேசணும், வழியை போய் ஏன் கூப்பிடணும்? வராட்டி போட்டு போட்டோம், பசிச்சுதான் பசிஞ்சா புள்ள அழுகும், அதே மாதிரி சொல்லுவோம்ல, அதே மாதிரி சொல்லி நகர்ந்து போயிடணும் இல்லையா? அன்பு சகோதரர்களை, உயர்ந்த குணத்தை பட்டியலிடுகிற பொழுது துன்யாவிலும் ஆகிராவிலும் ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த குணம் என்பதை அடையாளப்படுத்தும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெட்டி விட்ட உறவையும் கூட போய் ஒட்டி சேர்ந்து கொள்வார் என்றார்கள் பெருமானார். சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு முக்கியமான செய்தி சொன்னாங்க பாருங்க. ஒமன் அஹப்ப ஐ யுன்ஸ லஹு ஃபி உம்ரிஹி வ யுஸாது லஹு ஃபி மாலிஹி. ரெண்டு விஷயம் உலகத்தில் எல்லாருமே விருப்பப்படுவாங்க.
ஒன்று, அதிக நாள் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. யாராவது போதும் எனக்கு, நான் வாழ்க்கையில் எல்லாம் அனுபவிச்சுட்டேன், கபர் குழிக்கு போயிடலாம், மௌத்தை சந்திச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டாங்க. உங்களையும் என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். உடனே மூத்தாயிரலாம் நினைப்போமா? இன்னும் வாழணும், இன்னும் வாழணும், பத்து வருஷம், இன்னொரு இருபது வருஷம், என் பேத்தி கல்யாணம், என்னுடைய பேரப்பிள்ளை கல்யாணம், அதுகளுக்கு ஒரு நல்லது கெட்டதை பார்த்துட்டு முடிஞ்சு நம்ம நம்ம நிம்மதியாக கண்ண முடியலாம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் மனசில் வாழணுன்ற ஆசை இருக்கும். அதே மாதிரி தான் ரிசுக்கு, நமக்கான வாழ்வாதாரம் போதும்னு நினைப்போமா? என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? கிடைக்கணும், வேணும் வேணும் வேணும், நிச்சயமாக வேணும். வாழ்க்கை தரம் நமக்கு உயர்ந்து தான் இருக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாழ்க்கை தரம் உயர்வதற்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் உண்டோ எல்லாத்தையும் எடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த வழி உங்களுக்கு லேசாகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, உங்கள் வாழ்வாதாரம் கிடைப்பதற்கான வழி லேசாகணும் என்று ஆசைப்பட்டால், உங்களுக்கான ரிசுக் அப்படி பெருகிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டால், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வாழ்க்கை அதிகமாக வாழணும்னு ஆசைப்பட்டால், உங்கள் வாழ்வாதாரம் உங்களுக்கு பெருகிக்கொண்டே இருக்க என்று பிரியப்பட்டால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. எந்த காலகட்டத்திலும் அல்லாஹுவை பயந்து வாழுங்கள். ஃபல் யத்தகில்லாஹ ரப்பா, தன்னை தன்னை படைத்த ரப்பை அவர் பயந்து வாழ்ந்து கொள்ளட்டும். குடும்ப வாழ்க்கையாகட்டும், அவருடைய தொழிலாகட்டும், அவருடைய பேச்சு வழக்காகட்டும், அவருடைய நடவடிக்கைகளாகட்டும், எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வை பயப்பட்டும். யாரும் பார்க்கலேன்னு நினைக்காம, யாரும் பார்க்கலேன்னு நினைக்காம, அங்கங்கே எந்த சிசிடிவி கேமராவும் இல்லைன்னு நினைக்காம, அல்லாஹ் இருக்கிறான்னு நினைக்க, அல்லாஹ் இருக்கிறான் ஒன்று. ரெண்டாவது சொன்னாங்க, இந்த ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஃபல் யசில் ரஹ்மா, உறவை சேர்ந்து வாழட்டும். உறவு சேர்ந்து வாழுதல் என்பது உங்கள் வாழ்க்கையினுடைய வாழ்நாளையும் கூட்டும், உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையும் கூட்டி தரும், பரக்கத்தான வாழ்க்கை கிடைக்கும் உங்களுக்கு. எனவே அன்பு பெருமக்களே, நான் மேலே சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் குணங்களில் the best என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லித்தரப்பட்டது. துன்யாவிலும் ஆகிராவிலும் எத்தனை குணங்கள் நற்குணங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் வரிசைப்படுத்தி பார்த்தால் நான் மேலே சொன்ன இந்த குணங்களுக்கு தான் முதல் இடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார்கள். யோசிப்போம், இதை வருங்காலங்களிலே பின்பற்றுவோம். நல்ல உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் ஆக்கட்டும். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.